இன்றைக்கி நம்ம இட்லி மாவு வச்சு தான் நம்ம paniyaram suliyam செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்து 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அது தண்ணி இல்லாமல் தனியாக வடித்து எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நம்ம வேக வைக்க போகிறோம். குக்கரில் வேக வைக்க போகிறதுல பாத்திரத்தில் வேக வச்சு இதை நம்ம எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் நம்ம நைஸாக அடித்து எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு கடாய் வச்சிடலாம். அதுக்கு ஒரு கப் தேங்காய் நல்லா துருவலை எடுத்து நல்லா வதக்கி எடுத்துகிட்டு ஒரு கப் நாட்டு சக்கரை அதையும் நம்ம தேங்காயில் சேர்த்து ஒன்றா நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து அடித்து வச்ச கடலைப்பருப்பையும் ஒன்றா சேர்த்து நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வாசனைக்கு ஏலக்காய் தூள் உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துடலாம். எடுத்து தனியாக வச்சுட்டு இதுக்கு ஒரு இட்லி கப்பில் ஒரு கப் மாவு இட்லி மாவு எடுத்து 1/4 கப் மைதா எடுத்து நல்லா கலந்துக்கிறணும். கலந்துட்டு இப்போ பூரணத்தை நல்லா உருண்டைகளாக உருட்டி எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம பணியாரக்கல்லெல்லாம் மாவை ரெடி பண்ணி இதை எடுத்து நம்ம சுழியை சுட்டோம்னா சூப்பரான நம்ம நெய் எண்ணெய் கலந்து நம்ம எது விருப்பமோ நம்ம அதை மாதிரி சேர்த்து நம்ம சுழியத்தை மாவில் வந்து பூரணத்தை நல்லா உருண்டைகளை உருட்டி அதில் எடுத்து விட்டு பணியாரக்கல்லில் சுட்டோம்னா சூப்பரான suliyam ரெடி ஆயிருங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ paniyaram suliyam ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா